தேசிய மின் கட்டமைப்பில் கோளாறு, இலங்கை மின்சார சபை வெளியிட்ட அறிவிப்பு. கிளிநொச்சியில் வெள்ளையீ தாக்கத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை. மின்தடையால் ஏற்பட்டுள்ள சிக்கல், மின்சக்தி அமைச்சு விடுத்துள்ள செய்தி. மூத்த ஊடகவியலாளர் பாரதி காலமானார். வவுனியாவில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிப்படைந்த முன்னூற்று ஐம்பது குடும்பங்களுக்கு சீனாவினால் பொதிகள் வழங்கி வைப்பு. கனேடிய அரசு கனேடிய வர்த்தக சம்மேளனம் அனுசரணை, அவயவங்களை இழந்த வன்னி மக்களுக்கு மறுவாழ்வு. நாடாளுமன்றில் பிரதேசவாதம் பேசும் கோமாளி, இளங்குமரன் எம்பியின் பகிரங்க கருத்து. சம்பூரில் அமைக்கப்படவுள்ள இந்திய காற்றாலை மின்சார திட்டத்துக்கு அமைச்சரவை ஒப்புதல். இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள சீனாவின் உயர்மட்ட அதிகாரிகள். இந்திய கடற்தொழிலாளர்கள் பதினான்கு பேர் கைது. சாணக்கியனின் வீட்டில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம். யாழ்ப்பாணத்துக்கு வந்திறங்க போகும் புதிய விமானங்கள் வெளியானது அறிவிப்பு. கொழும்பில் மனித புதைக்குழிகளில் பதினாறு பேரின் எலும்பு கூடுகள் மீட்பு. மின்சார விநியோகத்தை வழமைக்கு கொண்டு வரும் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருவதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. தேசிய மின்கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இது ஏற்பட்டுள்ளது என எரிசக்தி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட பகுதிகளில் மின்சாரம் தற்போது மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. முக்கிய நகரங்கள் மற்றும் நிறுவனங்கள் உட்பட நாட்டின் ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட பகுதிகளில் மின்சாரம் மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். அதன்படி நாட்டின் பிற பகுதிகளுக்கு அடுத்த சில மணி நேரங்களுக்குள் மின்சாரம் மீண்டும் வழங்கப்படும் என்றும் செயலாளர் தெரிவித்துள்ளார். தென்னை மரத்தில் மாத்திரமல்லாது ஏனைய விவசாய பயிர்களிலும் வெள்ளை தாக்கம் அவதானிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை உடனடியாக கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பிக்குமாறும் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் பணிப்புரை விடுத்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் விவசாய துறையினர் மற்றும் மாவட்ட செயலர்களுடன் நேற்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கடந்த காலங்களில் வடக்கு மாகாணத்தில் வேகமாக பரவிய வெள்ளையே தாக்கம் தற்போது மீண்டும் வர தொடங்கியுள்ளது.
குளிரான காலநிலை காரணமாக அதன் தாக்கம் குறைவடைந்திருந்த நிலையில் தற்போது மீண்டும் அது பரவ தொடங்கியுள்ளது என அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். மேலும் தென்னை மரங்களில் பரவும் வெள்ளை ஈ தாக்கத்தை தம்மால் கட்டுப்படுத்துவது சவாலானது எனவும் அதற்கு தென்னை பயிர்ச்செய்கை சபையின் உதவியை பெற்றுக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தினர். ஏனைய விவசாய பயிர்களில் பரவும் வெள்ளை ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்த ரசாயன முறையை பின்பற்றுவதாக குறிப்பிட்டார். அதற்கான உதவிகளை வடக்கு மாகாண விவசாய திணைக்களம் ஊடாக வழங்குவதாக வடக்கு மாகாண பிரதம செயலர் இதன்போது உறுதியளித்தார். அத்துடன் தென்னை பயிர்ச்செய்கை சபையினரையும் தென்னை பயிர்ச்செய்கை ஆராய்ச்சி அலகினரையும் அழைத்து விரைவில் சந்திப்பு நடத்தி இதனை கட்டுப்படுத்துவதற்கான செயற்பாட்டை துரிதமாக ஆரம்பிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஆளுநர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார். கூரை சூரிய சக்தி அமைப்புகள் வைத்திருப்பவர்களுக்கு இலங்கை மின்சக்தி அமைச்சகம் ஒரு சிறப்பு வேண்டுகோளை விடுத்துள்ளது. அதன்படி மறு அறிவிப்பு வரும் வரை தேசிய மின் அமைப்பில் இருந்து தங்கள் சூரிய சக்தி படலங்களை துண்டிக்குமாறு சம்பந்தப்பட்ட தரப்பினரை அமைச்சகம் கேட்டுக் கொள்கின்றது. மூத்த ஊடகவியலாளர் பாரதி சுகவீனம் காரணமாக இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலமானார். தமிழ் ஊடக பரப்பில் பாரதி என அழைக்கப்படும் மூத்த ஊடகவியலாளர் ராஜநாயகம் பாரதி சுகவீனம் காரணமாக காலமானார். கடந்த சில வாரங்களாக நோய்வாய்ப்பட்ட நிலையில் மருத்துவ சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையிலேயே இன்றைய தினம் வீட்டில் காலமானார். வவுனியா மாவட்டத்தில் கடந்த காலத்தில் வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சீன தூதரகத்தினால் உலருணவு பொதிகள் வழங்கும் நிகழ்வானது வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இன்றைய தினம் காலை பத்து மணிக்கு இடம்பெற்றது. சீன தூதரகத்தின் பிரதி பிரதானி சூயன் வெய் அவர்களின் தலைமையில் இந்நிகழ்வானது இடம்பெற்றது. இதில் முன்னூற்று ஐம்பது குடும்பங்களுக்கான உலருணவு பொதிகள் வழங்கப்பட்டன. வடமாகாணத்தில் இரண்டாயிரத்து நானூற்று எழுபது குடும்பங்களுக்கு ஆறாயிரத்து நானூற்று தொண்ணூறு ரூபாய் பெறுமதியான உலருணவு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் வவுனியா மாவட்டத்தில் முன்னூற்று ஐம்பது குடும்பங்களுக்கு இன்று வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட அரசாங்க அதிபர் பி ஏ சரத்சந்திரம், மேலதிக அரசாங்க அதிபர் திரேஷ்குமார், மேலதிக அரசாங்க அதிபர் காணி கமலதாசன் மற்றும் சீன தூதரக இடைக்கால பொறுப்பாளர் யானுவேல், சீன தூதரக அரசியல் பிரிவு தலைவர் குயின் கியோங் மற்றும் சீன தூதரக அதிகாரிகள், மாவட்ட செயலக அதிகாரிகள், கிராம சேவையாளர்கள் மற்றும் பயனாளிகள் என்று பலர் கலந்து கொண்டனர்.
இந்த உலர் உணவு பொதிகள் வழங்கி வைக்கப்படுகின்றன. Priyani H K R Priya Bandara.
It is my first time, though I have been to Sri Lanka for one and a half years. It's my first time to Northern Province. This community of shared future, what does it mean?
உங்கள் திறன்களை மேம்படுத்துங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள் என்ற தொழிற்பொருளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தின் கீழ் முப்பரிமாண தொழில்நுட்பத்தினூடாக வடக்கு கிழக்கில் உள்ள அவயவங்களை இழந்த மக்களின் மறுவாழ்வை முன்னிறுத்தி விசேட திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக திட்ட ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
அவயவங்கள் இழந்தவர்களுக்கு அவயவங்கள் பொருத்துவதற்கான ஒரு பணியை ஆரம்பிச்சிருக்கிறோம். இது கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு முதல் மலேசியாவிலிருந்து வந்த ஒரு குரூப்பால் ஆரம்பிக்கப்பட்டது. பேந்து கொஞ்சம் இதுகள் பிரச்சனைகள் வந்து பிந்தியதால் மீண்டும் போன வருடம் இது தொடர்ந்து செயற்பட்டு வருகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து இந்த முப்பரிமாண அச்சிடல் த்ரீ டி பிரிண்டிங் டெக்னாலஜியை பாவிச்சு தான் இந்த அவயவங்களை செய்கிறோம். அப்போ அதுக்கான லேபை நாங்கள் பில்ட் பண்ணி கொண்டிருக்கிற பொழுது இந்த மக்கள் கனகாலமாக அவயவங்கள் இல்லாமல் கஷ்டப்படுறதால ஆரம்பத்துக்கு இந்தியாவிலேருந்து இதை எடுத்து பொருத்திட்டு பேந்து நாங்கள் எங்களுடைய அறிவியல் நகரில் உள்ள லேபிலேயே, பொறியியல் பீடத்தில் உள்ள லேபிலேயே நாங்கள் இதை தயாரித்து செய்வதற்காக இருக்கிறோம். அப்போ ஆரம்பத்தில் அடுத்த கிழமை முதலாவது பொருத்தல் செய்கிறோம். அதுக்கு அடுத்ததாக வந்து இந்தியாவில் உள்ள கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி சிஎஸ்ஆர் என்று சொல்லி இந்திய அரசாங்கம் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய கம்பெனியும் வந்து அவைகளோட ப்ராஃபிட்டில் ஒரு வீதத்திலேருந்து ரெண்டு வீதம் வரைக்கும் இந்த சமுதாயத்தை மேம்படுத்துகிற வேலையில் பாய்க்கணும். அதில் ஸ்பார்க் மிண்டான்ற ஒரு கம்பெனி, அவ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்களுக்கு பார்ட்ஸ் செய்கிறவ, அவ வந்து இந்த ப்ரொஜெக்ட் ஒன்று இப்போ இருபத்தையாயிரம் பேருக்கு அவயவங்கள் பொருத்தி இருக்கணும் கடந்த பதினஞ்சு வருஷத்தில். அப்போ அவையோடு சேர்ந்து மார்ச் அஞ்சாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஐஐடி காந்தி நகரில் குஜராத்தில் ஒரு கேம்ப் ஒன்று நடக்குது மார்ச் அஞ்சுலேருந்து ஒன்பது வரைக்கும். அதுக்கு இங்கேருந்து நாங்கள் ஆட்களை கூட்டிக் கொண்டு போய் செய்கிறதுக்காக இருக்கிறோம். அப்போ கடவைச்சீட்டுக்கு ஏற்கனவே உள்ள ஆட்களை என்ன கடவைச்சீட்டு எடுக்கிறதுக்கு நாளாகும். இப்படியான அவயவங்கள் இழந்தவர்கள் இதில் போக விரும்பினால் தயவு செய்து எங்களோட தொடர்பு கொள்ளவும். அந்த தொடர்பு இலக்கங்களை நீங்கள் ஊடகங்கள் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். கியூஆர் கோடு ஒன்று இருக்குது. தயவு செய்து அந்த கியூஆர் கோடை பாவிச்சு போய் நீங்கள் ஃபார்மை ஃபில் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கூட உதவியாக இருக்கும். இல்லாட்டியும் தொலைபேசி இலக்கம் ஒன்று ஹாட்லைன் இருக்குங்கள்ட்ட, அந்த ஹாட்லைன்லேயும் அந்த ஹாட்லைன் நம்பர் வந்து zero seven four two two eight seven eight five zero. அப்போ அதுலேயும் நீங்கள் போய் கூப்பிடலாம் எந்த நேரம் என்றாலும். எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. எவ்வளோ விரைவில் தொடர்பு கொள்வீங்களோ பெட்டர். என்ன மார்ச் வெளிக்கிறேன்னு சொன்னால் இப்போ கன நாள் இல்லை, முப்பது நாளும் குறைவாக தான் இருக்குது. அதனபடியாக அதுக்காகத்தான் நாங்கள் இந்த அறிவிக்கையை செய்கிறோம்.
அது இந்த இதுக்கான ஃபண்டை பொருட்செலவை கனேடிய அரசாங்கம் அரைவாசியை பொறுப்பெடுக்குது. அங்கே கனடாவில் இருக்கிற மக்கள், அதாவது வர்த்தக பிரதிபர்கள், கனடா இலங்கை வர்த்தக சபை ஊடாக அந்த பொறுப்பை எடுத்து இந்த செலவை ஏற்றுக்கொள்ளுகிறோம். இதுக்கான செலவுக்கு அதுக்கு இவரான் அந்த அப்ளிகேஷனை போட்டு அந்த ப்ராஜெக்டை கனடா அரசாங்க ஹை கமிஷனுக்கு கொடுத்ததால் தூதராலயம் அதை அப்ரூவ் பண்ணி இன்றைக்கு அந்த இதை நடத்தி கொண்டிருக்குது.
நிச்சயமாக அதில் வந்து எங்களோட புலம்பெயர் உறவுகள் வந்து ஒவ்வொரு டாலருக்கும் அரசாங்கம், கனடிய அரசாங்கம் கொடுக்குற ஒவ்வொரு டாலருக்கும் கனடாவில் உள்ள புலம்பெயர்ந்த மக்கள் ஒரு டாலர் மேட்ச் பண்ணினோம். அதில் இவர் வழியால் அறிவித்த உடனே அது ஒரு டாலரை விட கூட அளவுக்கு கொடுக்குறதுக்கு ஆதரவாக இருக்கணும். அந்த அளவுக்கு மக்கள் விரும்பினோம் இதை வளர்த்து விடணும் என்று சொல்லி. ஸோ அதுக்கு நாங்கள் மிகவும் நன்றியும் கடமைப்பட்டும் இருக்கிறோம்.
என்னென்னா இந்த கைகால் இல்லாத ஆட்கள், குறிப்பாக எங்களுடைய வன்னி வன்னி பிரதேசத்தை தான் இன்றைக்கு பா கூட பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆட்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படினோம். ஒரு ஒரு வா தங்களுடைய சாதாரண தொ அன்றாட சேவையை தொழிலை கூட செய்யலாமல் இருக்கணும். சில பேர் ரெண்டு கை இல்லாமல் இருக்கணும், ரெண்டு கால் இல்லாமல் இருக்கணும். அவைகளுக்கு அந்த அவயவங்கள் ஒரு பெரிய தேவையாக இருக்குது இன்றைக்கு. அந்த தேவையை ஒரு ஆள் ஒரு தண்ணி போதில் எடுத்து குடிக்கிறது கூட அவருக்கு ஒரு வசதி செய்யப்படுமா இருந்தால் அவற்றை வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை அது நிம்மதியை கொடுக்கும். அந்த நோக்கத்தில் தான் இதை முக்கியமான ஒன்றாக எங்களுடைய மக்கள் கருதி நாங்கள் அந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து அதை செய்கிறோம். அதுக்கு டாக்டர் செல்வகுமாருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி. இந்த அவர் தான் இதை லீட் பண்ணி ஆரம்பித்து வச்சுக்கிறார்.
முதல் படியை நாங்கள் வன்னி பகுதியில் மட்டும்தான் செய்கிறோம். ஆனால் அதோடு நிலைக்க வேணுமெண்டு இல்லை, நிற்க வேணுமெண்டு இல்லை. இதை நாங்கள் நல்ல வெற்றிகரமாக நாங்கள் செய்தோம்னா பேருந்து தொடர்ந்தும் நாடு முழுக்க செய்யலாம். அது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மற்றது இது வந்து முக்கியமாக போரில் இழப்பு அடைஞ்சவை இருந்தாலும் இன்றைக்கு வந்து டயபெட்டிஸாலேயோ மற்றது விபத்துக்களாலேயோ இப்படி உறுப்புகள் இழக்கிற வேண்டிய இல்லை நம்பர் கூடிக்கொண்டு போகுது. அப்போ அதுக்கு ஒரு தொடர்ந்தும் ஒரு தேவை இருக்க போகுது, தனியாக போரால் இழந்தவை மட்டும் இல்லை. அப்போ எங்களுடைய இது வந்து எந்த யாராவது இப்படி உறுப்பு இழந்தவையாக இருந்தால் அவைக்கு உதவி செய்து விடுறது. ஆனால் ஆரம்பத்தில் ஒரு ஒரு ஃபோக்கஸ் இருக்க வேணும். எங்களுக்கு அங்கே யூனிவர்சிட்டி இருக்குது, இந்த மாதிரியான வசதிகள் இருக்குது. அதனுடைய தான் நாங்கள் தொடங்கி கூட வன்னி பகுதி கிளிநொச்சி, ஏன்னா மட்டக்களப்பிலேருந்து சில பேர் வந்திருக்கணும், யாழ்ப்பாணத்துலேருந்து நிறைய வரையினம். ஸோ யாரென்றாலும் கூப்பிடலாம். இந்த முக்கியமாக இந்த இதுக்கு முகாமுக்கு போகிற கேம்ப்பு, இந்த ஃபிட்டிங் கேம்புக்கு குஜராத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் எல்லாரையும் தான் வரவேற்கிறோம். எங்களுக்கு கடைசியாக ஒரு நாலஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே வருகுது. ஆனால் இவேட்டேருந்து நாங்கள் எதிர்பார்க்குற ஒன்றே ஒன்று தான், அதாவது ஒரு டிபாசிட், ஒரு சரியான குறைஞ்ச அமௌண்ட். நாங்கள் இன்னும் டிசைட் பண்ணல, பட் சரியான ஒரு சின்ன அமௌண்ட் டிபாசிட்டாக போட்டுச்சினோம் என்றால் என்னத்துக்குன்றால் அதை பாவிக்க வேணும். கன பேர் உங்களுக்கு தெரியும், இதை எடுத்து போட்டு ஒரு கொஞ்ச நாள் வச்சிருந்து போட்டு கொஞ்சம் பிரச்சனை இருந்தால் எறிஞ்சிட்டு போயிடுவேன். அப்போ எதுவுமே நாங்கள் பாவிக்க தொடங்கினா தான் அது இந்த வலிமை தெரியும், அது இந்த உபயோகம் தெரியும்.
அவ வடிவா வந்து ஆறு மாதம் எங்களோட ட்ரைனிங்குக்கு வந்து வடிவாக பாவிச்சிட்டோம்னா அந்த முழு காசையும் திருப்பி கொடுப்போம். ஆனால் அந்த ஒன்றும் வாங்காமல் செய்த உடனே அதுன்ற உபயோகம் புரியறே இல்லை.
யா
சரியான கொஞ்சம் ஒரு ஐயாயிரம் அந்த மாதிரி தான் நாங்கள் யோசிக்கிறோம். ஒரு உண்மையாக ஒரு அந்த மனத்தில் ஒரு ஈடுபாடு ஒன்று வர வேணும் என்ன அதுக்காகத்தான்.
கமிட்மெண்ட், ஒரு கமிட்மெண்ட்டை உருவாக்குறதுக்காக இல்லை.
ஓ
அதை பாவிச்சா தான் அவியலும் பயனடைவினம். இந்த சிவியல் மினக்கிறதுக்கும் அதில் பிரயோசனம் இருக்கும்.
ரைட்.
ஒரு நாடு காசு தருது, மக்கள் காசு தரணும், அதை வாங்கி போட்டு பிறகு அதை தூக்கி கரையாக வைக்கிறதால இன்னொரு பாவனையாளருக்கும் கிடைக்காம போகுது. இவரும் அதை தான் முழுமையாக பாவிக்கலை. அப்போ இவர்கள முய முயற்சியும் முதலீடுகளுக்கும் ஒரு ஒரு பிரயோசனமாக இருக்கும்ன்றக்காக தான்.
கனேடிய மக்களிடம் இருந்து, வர்த்தகர்களிடமிருந்து நிதி அறவிடுவதாக சொல்லப்பட்டிருக்கு, சொல்லியிருக்கின்றீர்கள்.
இல்லையா? ஆம் ஆம்.
அது எந்த பொறிமுறை ஊடாக அதை வசூலிக்கப்படுகிறது என்பது
அது இல்லை, நாங்கள் அங்கே உள்ள வர்த்தக நண்பர்களை கூப்பிட்டு எங்களோட வர்த்தக சபை கூடாக அது அந்த பொருளாதார மனம் பணம் அனுப்பப்படுது. கனேடிய அரசாங்கம் எவ்வளோ கொடுக்குதோ அதுக்கு மேட்சிங் பண்ணி தான் நாங்கள் யூனிவர்சிட்டி ஆஃப் ஜஃப்னாக்கு தான் கொடுக்குறோம். jaffna யூனிவர்சிட்டின்ற பொறியியல் பீடம் தான் அந்த ஃபண்டிங்கை மேனேஜ் பண்ணுது. ஸோ யூனி யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தான் இந்த முழுமையான பொருள் பங்காளியாக இருந்து அந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் மட்டும் இல்லை, ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டே அவை தான் செய்யணும்.
பங்காளி.
இவரும் அவைகளோடு சேர்ந்து தான் அது அந்த யாழ்ப்பாணத்து பொறியியல் பீடத்தின் ஒரு அங்கத்தவனாக ஒரு க க ப்ரொஃபஸராகத்தான் அவர் செய்கிறார்.
இந்த முயற்சி எவ்வாறான பெருவற்றை அடையும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக இந்த ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த இன்றைக்கு கைகால் இல்லாமல் கஷ்டப்படுற ஒரு மனிதனுக்கு நா நாளைக்கு தன் ஏதோ அன்றாட தேவையை செய்யக்கூடிய வரைக்குமாவது இது உதவி செய்யும் என்றதில் முழுமையான நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அது க உலகத்தில் பல நாடுகளில் செய்து பரிச்சித்து பாவனையிலையும் இருக்குது. ஆகவே எங்களோட நாட்டுக்கு அது புதுசாக இருந்தாலும் இது அவர்கள் இந்த த்ரீ டி பிரிண்டிங் ப்ரோஸ்தட்டிக் என்று சொல்கிற அந்த உறுப்பு புதுசாக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு பாவனையில் வரைக்குள்ள எல்லாரும் பயனாளியெல்லாம் மாறலாம்னு நினைக்கிறேன்.
அது அதோட தொடர்ந்து சொல்கிற வழிகிட்டால் அந்த ஒரு தனிப்பட்ட ரீதியில் ஒரு சுயமரியாதை. இப்போ எனக்கு கையோ காலோ இழந்துட்டேன்னா நான் மற்ற வேலை நம்பி இருக்க வேண்டி இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் எத்தனையோ பேரை பார்த்துருக்கிறீங்கள். அவைகளின் தன்மானம் சுயமரியாதை வந்து இதால் திருப்பி புறப்படுது முதலாவது. ரெண்டாவது வந்து பொருளாதார ரீதியில் அவைகள் வந்து இந்த நாட்டுக்கும் தங்களுக்கும் கண்ட்ரிபியூட் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஒரு கை இல்லாத ஆள், ரெண்டு ரெண்டு கை இல்லாத ஆளால் வந்து கணக்கை செய்ய முடியாது. அப்போ அதுகளையும் நாங்கள் ஒரு வெற்றியை தான் கருதுகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் இதை செய்து கொடுக்கல. முதல் நாங்கள் இப்போ ஆறு வருஷத்துக்கு முதல் தொடங்கின உடனே முதல் முதல் செய்தது வந்து ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆள் வந்தவ, அவக்கு கை வெட்டுப்பட்டு போச்சு. அப்போ இதை ஃபிட் பண்ணி விட்டது. அவ வர்ற பொழுது முகத்தில் ஒரு துயரம், ஒரு சிரிப்பே இல்லை. என்ன உங்களுக்கு விருப்பம்னா அவ சொன்னா, எனக்கு தேத்தண்ணி போட்டு நான் குடிக்கலும்னா என்ன பாட்டில் அதே காணுமண்டு. அவ இது முடித்த உடனே அங்கே இருந்த ஒரு என்ஜினியர் ஒரு ஒரு பேனையும் தண்ணியையும் குக்கரையும் கொண்டு வந்து கொடுத்து இப்போ தேத்தண்ணியை போட்டு பார் பிள்ளையாண்டு. அப்போ அவள் அதை போட அவன் முகத்தில் வந்த மலர்ச்சி அதொண்டே காணும் எங்களுக்கு. அப்போ இப்படி நாங்கள் கூட பேருக்கு செய்யலும்னா அதுதான் எங்களுக்கு.
இந்த உடுப்பு
அது கொஞ்சம் என்ன நாங்கள் உண்மையாக நீங்கள் நல்ல கேள்வி. முதல் வந்து ஆக எளிமையான நிலையில் வந்து காஸ்மெட்டிக் ப்ராஸ்தட்டிக், அதாவது மரத்தில் கை செய்து போடுறோம் அப்படி. அதுக்கு அடுத்தது பாடி மோஷன். அப்போ நான் கையை அப்படி தூக்க என்னுடைய இந்த கை வந்து இதை மூடுமென்றால் அப்போ அதை பாவிச்சு நாங்கள் கருவிகளை தூக்கலாம், சாமான்களை தூக்கலாம். அது ரெண்டாவது. மூன்றாவது தான் இந்த பயோமெட்ரிக் இதில் வருது. அப்போ நாங்கள் மயோ எலக்ட்ரிக், அதாவது இந்த நர்வ்ஸ் இந்த சிக்னலை பாவிச்சு ஆக்டிவேட் பண்ணுற. நாலாவது தான் தாட் கண்ட்ரோல். அது கனகாலம் செல்ல.
இது கஷ்டம்ன்றதை விட அதற்கு செலவும் கூட மற்றது ஒரு இன்னும் விஞ்ஞானத்தில்
அவ்வாறான இதில் பொறுமுறையை கொண்டு வர முடியுமா?
ஓ நாங்கள் இல்லை கனவு காண்றதுக்கு இல்லை இல்லை தானே ஐயா. அப்போ நாங்கள் எல்லாம் தான் யோசிக்கிறோம்.
விஞ்ஞானத்தோட வளரக்கல அதுவும் சேர்ந்து வரலாம். இந்த மரக்கட்டையிலேருந்து இன்றைக்கு இதுக்கு வந்துட்டு தான் இருக்குல்ல வரலாம்.
ஆமாம்
அது சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு ஒரு பொருளாதார கொன்ட்ரிபியூஷன் சொல்லிக்கல, அவர் தனக்கு தானே ஒரு சிறிய கடையோ ஏதோ சின்ன ஒரு தொழில் தன்முயற்சியான தொழிலை போட்டு அவர் தன் வாழ்க்கை தேவையை தானே பூர்த்தி செய்கிற ஒரு நிலைமை வரைக்கும் மற்றவரை நம்பி இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்காது அவருக்கு. அப்போ அதைத்தான் அந்த பொருளாதாரத்தில் அவர் கொன்ட்ரிபியூட் பண்ணிக்கல அரசாங்கத்துக்கு, நாட்டுக்கு, மக்களுக்கு, தனக்கும் கொன்ட்ரிபியூட் பண்ணுற ஒரு மனிதனாக மாறுவார்.
மாறுவார். ஓ எங்களுக்கு இது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் நாங்கள் எதிர்பா எதிர்நோக்கையில். மற்றது குலா சொன்ன மாதிரி இந்த யாழ் பல்கலைக்கழக பீடாதிபதியின் குடைக்கு கீழே தான் எல்லாம் நாங்கள் செய்து கொண்டு வரோம். அப்போ அதுன்ற சில கட்டுப்பாடுகள் வழிமுறைகள் இருக்குத்தானே. அப்போ அதெல்லாம் போய்க்கல எங்களுக்கு இது வரைக்கும் பிரச்சனை வரையில. கொஞ்சம் சில வேளை செய்கிறதுல கொஞ்சம் நேரம் எடுக்கும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் எந்த விதமான தட்டுப்பாடும் நாங்கள் எதிர்பார்க்கல.
அரசியல் தலையிடணும் இருக்கையில் எங்களுக்கு மற்றது கனேடிய அரசாங்கம் முன்னின்று செய்கிறதால இலங்கை அரசாங்கம் நான் தலையிட விரும்பவில்லை எனக்கு.
யா
ஓ இவங்களோட ஐம்பது ஐம்பது.
ஆமாம், இப்போ இருபத்தி இருபத்தி ரெண்டு பேர் இருக்கணும் எங்களோட டேட்டா பேஸில். இந்த இந்த குஜராத்தில் நடக்கிற இதை நீங்கள் ஒருக்கா போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன்னு போட்டு விட்டீங்கன்னா கியூஆர் கோடும் இருக்குது. குஜராத்தில் நடக்கிற கேம்ப் வந்து இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே நடக்க போகுது. அதுக்கு ஐம்பது பேரை கூட்டிக் கொண்டு போகிறது தான் எங்களுடைய குறிக்கோள். அப்போ நாங்கள் அதுக்கு பொறுப்பெடுத்து இவை இங்கேருந்து கொண்டு போய் குஜராத்தில் வச்சிருந்து அவைக்கு லாட்ஜிங் எல்லாம் கொடுத்து அஞ்சு நாள் அவயவங்களை பொருத்தி ட்ரைனிங் எப்படி செய்கிறேன்னு கொடுத்து மற்ற எங்களுடைய ஆக்களையும் கொஞ்சம் பேரை கொண்டு ட்ரெயின் பண்ணி வரதான் எங்களுடைய குறிக்கோள்.
தமிழர்களின் மதிப்பை சீர்குலைப்பதற்கு கோமாளியொன்று நாடாளுமன்றத்துக்கு வந்துள்ளது என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கருணநாதன் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது முகப்புத்தக கணக்கில் இட்டுள்ள பதிவிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும், இவ்வுலகில் தமிழர்களுக்கென தனி மதிப்பு உள்ளது. அந்த மதிப்பை சீர்குலைப்பதற்கு அவ்வப்போது துரோகிகளும் கோமாளிகளும் வந்து செல்வதும் வழமை. அப்படித்தான் இம்முறையும் கோமாளி ஒன்று நாடாளுமன்றம் வந்துள்ளது. பிரதேசவாதம் பேசி தமிழர்களை பிரித்தாழ்வதாக கைகூலியாக வந்துள்ள இந்த நபர் கத்தரி தோட்ட வெறுணிகள் பற்றி கதைப்பது வெட்கக்கேடாகும். இலங்கையில் வாழும் அனைத்து மக்களுக்கும் சம உரிமைகள் உள்ளன. எவரும் இரண்டாம் தர பிரஜைகள் அல்லர் என்ற நிலைப்பாட்டிலேயே தேசிய மக்கள் சக்தி உள்ளது. நாட்டில் வாழும் அனைத்து இன மக்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய கட்சிதான் தேசிய மக்கள் சக்தி. மாற்றம் வேண்டும் என்பதற்காகவே யாழ் மக்களும் நமக்கு அமோக ஆதரவை வழங்கினர். இந்த மக்கள் ஆணையை புரிந்து கொள்ள பக்குவம் இல்லாத அரசியல் கோமாளி தற்போது விமர்சன அரசியலை முன்னெடுத்து வருகின்றது. சமூக வலைதளங்களில் பிரபல்யம் அடைவதற்காக வீரவசனங்களை பேசி தன்னையும் தன்னை சூழவுள்ள ஒரு சிலரை பற்றி மட்டுமே பேசும் கோமாளிகள் எல்லாம் தலைவர்களாக முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எமது மலையக உறவுகள் தமிழர்களின் சுயநிர்ணய கோரிக்கைக்கு எதிராக நின்றதில்லை, உரிமை போராட்டங்களை கூட ஆதரித்துள்ளனர். எனவே இணைந்து வாழும் எங்களை பிரதேசவாதத்தை கிளப்பிவிட்டு பிரித்தாள முடியாது என்பதை கூறி வைக்க விரும்புகின்றோம். தென்னிலங்கையில் மஹிந்தவும் அவரின் சகாக்களும் செய்த அரசியல் பாணியை வடக்கில் செய்வதற்கு இந்த கோமாளி முற்படுகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் என் டி பி சி என்ற தேசிய வெப்ப மின்சார கூட்டுத்தாபனத்தால் முன்னெடுக்க முன்மொழியப்பட்டுள்ள நூற்று முப்பது ஐந்து மெகாவாட் சம்பூர் சூரிய மின் நிலைய மின்சார உற்பத்தி தொடர்பில் இலங்கையின் அமைச்சரவை ஒப்புதல் பெறப்படவுள்ளது. இதன்படி இலங்கையின் தேசிய மின் கட்டமைப்பிற்கு விற்கப்படும் ஒவ்வொரு கிலோவாட் மணி நேர மின்சாரத்துக்கும் இலங்கை மின்சார சபையால் செலுத்த வேண்டிய ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு அமெரிக்க சதம் என்ற புதிய பேச்சுவார்த்தை கட்டணத்துக்கு எரிசக்தி அமைச்சகம் அடுத்த வாரம் அமைச்சரவை ஒப்புதலை பெறும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னதாக ஒரு கிலோவாட் மணிக்கு சுமார் ஏழு அமெரிக்க சதங்கள் என்ற அளவில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டன. எனினும் இப்போது அது ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு அமெரிக்க சதங்களாக குறைக்கப்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சகத்தின் செயலாளர் உதயங்க ஹேமபால கூறியுள்ளார். இதேபோல மன்னார் மற்றும் பூநகரியில் அமைக்கப்படவுள்ள இந்திய அதானி திட்டங்களுக்கும் இலங்கை அரசாங்கம் கடந்த ஆண்டு மே மாதம் அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்ட கட்டணத்தில் திருத்தங்களை கோரி வருகின்றது. முன்னதாக பூநகரி மற்றும் மன்னாரில் உள்ள அதானி காற்றாலை மின்சார நிலையங்களுக்கு ஒரு கிலோவாட் அலகுக்கு எட்டு புள்ளி இரண்டு ஆறு அமெரிக்க சத கட்டணத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்தில் அப்போதைய அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. எனினும் அந்த முடிவை தற்போதைய அரசாங்கம் ரத்து செய்வதாக கடந்த மாதம் சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருந்தார். இந்நிலையில் அதானி திட்டங்களுக்கும் ஒரு கிலோவாட் மணி நேர மின்சாரத்துக்கு ஐந்து அமெரிக்க சதங்கள் என்ற வீதத்தை அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய இன விவகார ஆணையத்திற்கு பொறுப்பான சீன அமைச்சர் தலைமையிலான உயர்மட்ட சீன குழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிப்ரவரி பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று வரை இலங்கையில் விஜயத்தை மேற்கொள்ள உள்ளது. இதன்போது இன நல்லிணக்கம் மற்றும் நல்லிணக்க முயற்சிகள் தொடர்பான தலைப்புகளில் தூதுக்குழுவின் தலைவரான அமைச்சர் வான் யூ இலங்கை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று வெளியுறவு அமைச்சக தரப்புகள் தெரிவித்துள்ளன. ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அமைச்சரவையில் முக்கிய உறுப்பினரான ஃபேன்யூ சீனாவின் சிறுபான்மை விவகாரங்களை கையாளும் பணியில் ஈடுபட்டுள்ளார். அவர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழுவின் முழு உறுப்பினராகவும் தெரிவு செய்யப்பட்டார். தமது ஒரு வார கால அதிகாரப்பூர்வ விஜயத்தில் சீன அமைச்சர் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகம் மற்றும் புத்த சாசனம், மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சகத்தின் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடாத்தவுள்ளார். அத்துடன் அமைச்சர் ஃபேன் தனது பயணத்தின் போது கண்டிக்கும் செல்லவுள்ளார். இதற்கிடையில் சீனா இலங்கையின் வடக்கில் தொடர்ந்து அதிக வாழ்வாதார உதவி திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றது. கொழும்பில் உள்ள சீன தூதரகத்தின் பொறுப்பாளர் ஜயான்வே இன்றும் நாளையும் வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களுக்கு சென்று அண்மைய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பதினாறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்து நானூற்று எழுபது உணவுப் பொதிகளை விநியோகிக்க உள்ளார். முன்னதாக கடந்த ஆண்டு சீன அரசாங்கம் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளுக்கு வீட்டு வசதி அலகுகள், அரிசி மற்றும் கடற்தொழில் வலைகள் உள்ளிட்ட ஒன்றரை பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள அத்தியாவசிய பொருட்களை வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் கடந்த ஆண்டு நவம்பரில் சீன தூதுவர் குய் ஜென்ஹாங் வடக்கிற்கு விஜயம் செய்த போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மேலும் பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வாழ்வாதார உதவிகளையும் வழங்கினார். இலங்கையின் நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட பதினான்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் இன்றைய தினம் அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதினான்கு இந்திய கடற்தொழிலாளர்களும் இரண்டு ட்ரோலர் படகுகளில் இழுவை மடியில் ஈடுபட்ட சமயம் கைது செய்யப்பட்டதோடு படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்கள் காங்கேசன் துறை கடற்படை தளத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் எதிர்வரும் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மட்டக்களப்பில் நடைபெறவுள்ளது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனின் இல்லத்தில் மேற்படி கூட்டம் இடம்பெறவுள்ளது. இது மத்திய குழு கூட்டம் நேற்று எட்டாம் தேதி நடைபெறுவதாக இருந்தது. எனினும் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மறைவையொட்டி அது பிற்போடப்பட்டிருந்தது. அதுவே எதிர்வரும் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவின் மிகப்பெரிய குறைந்த கட்டண விமான நிறுவனமான இண்டிகோ ஏர்லைன்ஸ் யாழ்ப்பாணத்துக்கு மேலதிக புதிய விமானங்களை இயக்கும் திட்டங்களை அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை இலங்கையின் இரண்டாம் நிலை விமான நிலையத்தில் செயற்பாடுகளை விரிவுபடுத்துவதற்கான ஒரு மூலோபாய மாற்றத்தை குறிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதேவேளை குறித்த விரிவாக்கமானது தென்னிந்தியாவுக்கும் இலங்கையின் வடக்கு மாகாணத்துக்கும் இடையிலான விமான இணைப்பை மேம்படுத்தும் என்றும் நேரடி விமானங்கள் பயணிகளுக்கு மிகவும் வசதியான மற்றும் நேரத்தை மிகுதிப்படுத்தும் பயண வசதியை வழங்கும் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் பெங்களூருக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையே நேரடி விமானங்களுக்கான அதிகரித்து வரும் பயணிகளின் தேவையை மையமாக கொண்டு அண்மையில் வடக்கு ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்துடன் இண்டிகோ ஏர்லைன்ஸ் பிரதிநிதிகள் சந்திப்பொன்றையும் மேற்கொண்டிருந்தனர். தற்போது சென்னையில் இருந்து மட்டுமே யாழ்ப்பாணத்துக்கு விமானங்கள் இயக்கப்படுகின்ற நிலையில் இரண்டு நகரங்களுக்கிடையில் ஏராளமான மக்கள் பயணம் செய்கின்றனர். இதில் இருபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வருடாந்திர ஜாத்தரிகர்கள் மற்றும் வணிக ஓய்வு நோக்கங்களுக்காக பயணிக்கும் மற்றவர்களும் அடங்குவர். இருப்பினும் நேரடி இணைப்பு இல்லாததால் பல பயணிகள் சென்னை அல்லது கொழும்பு வழியாக பயணிக்க வேண்டியுள்ளது. இதனால் பயண நேரம் அதிகமாவதுடன் கூடுதல் செலவுகளும் ஏற்படுகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் இண்டிகோவின் பெங்களூர் யாழ்ப்பாண நேரடி சேவை இந்த சவால்களினை தீர்க்கும் என்றும் நேரடி விமானங்கள் அதிக நேரத்தை செலவழிக்கும் பயணத்தை குறைக்கும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இண்டிகோ தற்போது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே வாராந்திரம் ஐம்பத்தி நான்கு விமானங்களை இயக்குவதுடன் இந்த விமான நிறுவனம் பெங்களூர், சென்னை, ஹைதராபாத் மற்றும் மும்பையை கொழும்புடன் இணைக்கின்றது. கொழும்பு துறைமுக பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழிகளில் தற்போது வரை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வாராய்ச்சிகளில் சுமார் பதினாறு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இரண்டு குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் இருந்துள்ளதாகவும் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவா தெரிவித்துள்ளார். இந்த புதைக்குழி வழக்கமான புதைக்குழி அல்ல என்றும் உடல்கள் புதைக்கப்பட்ட விதம் அவை கொலை செய்யப்பட்டிருப்பதை குறிக்கின்றது என்றும் குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நிகழ்வுகளுக்கான காலப்பகுதியை விஞ்ஞான ஆய்வுக்கு பிறகு தீர்மானிக்க முடியும். நீதிமன்றத்தின் அறிவுறுத்தல்களின்படி அறிக்கைகள் வழங்கப்படும். இதுவரை பதிமூன்று எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அதிக எண்ணிக்கையிலான உடைந்த பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மூன்று பேரின் எலும்புக்கூடுகள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என்று அவர் தெரிவித்தார். சிறு குழந்தையின் கையில் செம்பு கலந்த ஏதோ ஒன்றால் கறை ஏற்பட்டதையும் பேராசிரியர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.